வணக்கம். நான் ஏற்காடு இளங்கோ, அறிவியல் எழுத்தாளர். இன்று ஆகஸ்ட் இருபது அன்று உலக கொசு தினம். இந்த தினத்தை முன்னிட்டு கொசுக்களை பற்றிய பல சிறப்பான தகவல்களை உங்களுடன் பரிமாறிக்கொள்கிறேன். உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா உயிரினத்தையும் பாதுகாக்க வேண்டுமென சமூக ஆர்வலர்களும் சுற்றுச்சூழல் அறிஞர்களும் வலியுறுத்தி கொண்டு இருக்கிற இருக்கின்றனர். இந்த சமயத்தில் கொசுவை மட்டுமே ஒழிக்க வேண்டும் என்ற குரல் உலகம் முழுவதும் எழுந்து கொண்டே இருக்கிறது. இதற்கு காரணம், கொசு நம்மளுடைய தூக்கத்தையும் நிம்மதியும் கெடுக்கிறது, நம்மளுடைய ரத்தத்தை குடிக்கிறது. நமது ரத்தத்தை குடிக்கும்போது உடலில் அரிப்பும் தடிப்பும் ஏற்படுகிறது. நீங்கள் இருக்கக்கூடிய விலங்குகளிலேயே கொடூரமான விலங்கு என்ன என்று பார்த்தால் சிங்கம், புலியை விட கொசுதான் மிக ஆபத்தான உயிரினம் என கின்னஸ் புத்தகத்திலும் இடம்பெற்றுள்ளது. கொசு மிகச் சிறிய உயிரினம். நீங்கள் இரவு நேரத்தில் பன்னிரெண்டு கிலோமீட்டர் தூரம் வரை கூட பறக்கும். மிக ப மெதுவாக பறக்கக்கூடிய ஒரு உயிரினம். இதில் குறிப்பாக என்னென்னா, பெண் கொசுக்கள் மட்டுமே மனிதர்களை தேடி ரத்தத்தை குடிக்கும். மற்ற விலங்குகளினுடைய ரத்தத்தை குடிப்பதை விட மனிதர்களுடைய ரத்தம் வந்து அதற்கு மிக எளிதாக கிடைக்கக்கூடியது. ஏனென்றால் மிருகங்களுடைய ரத்தம் என்பது மிருகங்களுடைய மிருகங்களினுடைய தோல் வந்து தடிமனாக இருக்கும். மனித தோல் மிருதுவாக இருப்பதால் மனித ரத்தத்தை அவை எளிதில் குடிக்கின்றன. இந்த கொசு வந்து பார்த்தோம்னா ஓ ப குரூப்பை சேர்ந்த ம மனிதர்களுடைய ரத்தத்தை அதிகமாக குடிக்கும். அது மட்டும் இல்லாமல் கார்பன் டை ஆக்சைடு இருக்கக்கூடிய விஷயத்தை அதனால் எளிதில் கண்டுபிடிக்க முடியும். அதனால் கரியமில வாயு வெளியே வருவதை கண்டுபிடித்து நம்ம நம்மளுடைய முகத்தை சுற்றியே கொசு வந்து கடிக்கும். காதுகிட்ட வந்து மொயின்னு ஒரு சத்தம் செய்யும். இதன் மூலம் நம்மளுடைய தூக்கம் பாதிக்கப்படுகிறது. நம்மளுடைய கால் சுத்தமாக இல்லைனாலும் கால் பகுதியில் கொசு பிடிக்கும். பொது பொதுவாக சொன்னோம்னா பெண் கொசு வந்து ஒரு வர தன்னுடைய வாழ்நாளில் நாற்பது நாள் வாழும். அந்த நாற்பது நாளில் மூணு முறை இனப்பெருக்கம் செய்யும். ஒரு முறை வந்து நூறு முதல் இரநூறு முட்டைகளை இடும். அப்போ முட்டைகளை அதிகமாக உற்பத்தி செய்வதற்கு அதற்கு புரதமும் அமினோ அமிலங்களும் தேவைப்படுகிறது. இது வந்து ரத்தத்தில் அதிகமாக இருப்பதனால தான் பெண் கொசுக்கள் வந்து ரத்தத்தை அதிகமாக குடிக்குது. ஒரு கொசு வந்து தன்னுடைய உடல் எடையை விட மூன்று மடங்கு அதிகமான ரத்தத்தை குடிக்கிறது. கொசுவை பொறுத்த வரைக்கும் என்னென்னா நோயை அதிகமாக பரப்பக்கூடிய ஒரு உயிரினமாக கருதப்படுகிறது. முத முதல்ல பார்த்தீங்கன்னா மலேரியா நோய் எதனால் வருகிறது என்பதை ரொனால்டு ராஸ் என்பவர் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழில் ஆகஸ்ட் இருபதாம் தேதி கண்டுபிடிச்சார். மலேரியா கொசுனுடைய வயிற்றில் பிளாஸ்மோடியம் என்கின்ற ஒட்டுண்ணி இருப்பதை அவர் தான் முத முதல்ல கண்டுபிடிச்சார். இப்போ மலேரியா நோய் பரவுவதற்கு கொசுதான் காரணம் என கண்டுபிடித்தார். இதன் அவரை நினைவு கூறும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் இருபது அன்று உலக கொசு தினம் கடைபிடிக்கப்படுகிறது. அந்த தினம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு முதல் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. நீங்கள் கொசுவை பார்த்தீங்கன்னா கொசுவில் கிட்டத்தட்ட முப்பது வகையான நோய்களை பரப்பக்கூடிய கொசுக்கள் உலகத்தில் இருக்குது. இதில் மிக கொடுமையான கொசு என் என்னென்னா ஏடிஎஸ் எஜிப்தி அப்படின்னு சொல்லக்கூடிய புலி கொசு. இது டெங்கு, சிக்கன்குனியா போன்ற நோய்களை பரப்புது. உலகத்தில் ஏவுகணைகள் மூலம் ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டை கூட அழிக்க முடியும். ஆனால் இந்த கொசுவை வந்து அழிக்க முடியாமல் மனித இனம் மிகவும் தடுமாறுகிறது. குறிப்பாக சொல்லணும்னா வருடத்திற்கு பத்து லட்சம் பேர் கொசுவினால் இறக்குறாங்க. தெரிஞ்சுக்கூடிய விஷயம். அந்தளவுக்கு கொடு கொசு வந்து ஒரு ஆபத்தான உயிரினமாக கருதப்படுகிறது. நீங்கள் மற்ற விலங்கினங்கள் பார்த்தீங்கன்னா சிங்கத்தின் மூலம் ஒரு ஆண்டுக்கு இறப்பவர்கள் எண்ணிக்கை வந்து நூறு தான். ஆனால் கொசுவினால் இறப்பவர்கள் எண்ணிக்கை வந்து பத்து லட்சம் பேர் இருக்காங்க. இந்த அடிப்படையில் கொசு வந்து மிக ஒரு ஆபத்தானதாக இருக்குது. அதே சமயத்தில் நம்ம வந்து கொசுக்களை ஈஸியாக கட்டுப்படுத்த முடியும். அப்படி பார்த்தோம்னா வந்து சிங்கப்பூரில் வந்து கொசுக்களை எளிதாக கட்டுப்படுத்தியிருக்காங்க. அமெரிக்காவில் வாழும் பகுதியில் வந்து கொசு இனத்தை கட்டுப்படுத்தியிருக்காங்க. இன்றைக்கி உலகத்தில் மூவாயிரத்தி அறநூறு இனங்கள் கொசுக்கள் இருந்தாலும் இந்த ஒரு சில குறிப்பிட்ட இன கொசுக்கள் மூலம் தான் நோய் பரவுது. மற்ற கொசுக்கள் என்பது நம்ம கடிக்கும் போது அரிப்பும் தடிப்பும் ஏற்படுது. அதனால் அதுவும் அது ஒரு வகையான பாதிப்பு தான். சரி, இந்த வகையில் நம்ம கொசு என்பது அது முழுக்க உலகத்தில் இருக்கிற அனைத்து கொசுவையும் அழிச்சிட்டா நம்ம எல்லாம் நிம்மதியாக இருக்க முடியுமா அப்படின்னு பார்த்தா அப்படியும் இருக்க முடியாது. ஏன்னா இந்த கொசு வந்து சுற்றுச்சூழலில் முக்கிய பங்கு வகிக்கிறது. குறிப்பாக ஆண் கொசுக்கள் வந்து ஏழு நாள் மட்டும்தான் உயிரோடு இருக்குது. இந்த ஆண் கொசுக்கள் என்ன செய்யும்னா மனிதனுடைய ரத்தத்தெல்லாம் குடிக்காது. தாவரங்களிலிருந்து தேனை மட்டுமே குடிக்குது. தேனை அருந்துவதன் மூலம் இது வந்து அயல் மகரந்த சேர்க்கைக்கு உதவுது. இதன் மூலம் தாவரங்களில் அயல் மகரந்த சேர்க்கை நடக்குது. இந்த கொசு இல்லைன்னா சில தாவரங்களில் நூற்றுக்கணக்கான தாவரங்களில் அயல் மகரந்த சேர்க்கை நடக்காது. இதை நம்பி வாழக்கூடிய உயிரினங்களும் அழிஞ்சு போயிடும். இப்போ சில தாவர இனங்களும் அழிஞ்சு போயிடும். ஆகவே கொசு என்பது ஒரு சுற்றுச்சூழலில் ஒரு ஆபத்தானதாக இருந்தாலும் முழுக்க அழிக்கப்பட்டால் சுற்றுச்சூழலில் மிகப்பெரிய பாதிப்பும் ஏற்படும். உணவு சங்கிலி அறுபட்டுவிடும். ஆகவே ஒரு புறம் கொசுவை நம்ம அழிக்க வேண்டும், அதே சமயத்தில் சுற்றுச்சூழலையும் பாதுகாக்க வேண்டும் அப்படிங்கிறதையும் பார்க்க வேண்டியது. ஆகவே கொசு என்பது தீமை மட்டும் செய்யவில்லை, நன்மையும் அது செய்கிறது என்பதையும் நம்ம இந்த கொசு தினத்தில் தெரிந்து கொள்ள வேண்டியது இருக்குது. ஆகவே நம்ம வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய பகுதியில் சாக்கடை நீர் தேங்காமல் பார்த்துக்கணும். கொசு நம்மை அண்டாமல் பார்த்துக்கிட்டாவே நமக்கு வந்து அது மூலம் நோய் பரவாது. ஸோ அந்த நம்ம சுகாதாரமாகவும் சுத்தமாகவும் இருப்பது மூலம் சுற்றுப்புற சூழலை ச சு பராமரிப்பதன் மூலம் கொசு தொல்லையை நம்ம இதிலிருந்து நம்ம விடுபட முடியும். ஆகவே இந்த கொசு தினத்தில் நாம் வந்து நம்மளுக்கு தீமை செய்யக்கூடிய கொசு இனங்களை அழிக்க வேண்டும். அதே சமயத்தில் நன்மை செய்யக்கூடிய கொசுக்களை எந்தவித கெடுதலும் இல்லாமலும் பார்த்துக்கொள்ள வேண்டும் என வாசகர்கள் மத்தியில் என்னுடைய கொசுக்களை பற்றியான ஒரு உரையாடலை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி, வணக்கம் ஐயா. நன்றி, வணக்கம், வணக்கம்.
வணக்கம். அனைவருக்கும் நன்றி.